ஹாய்.
இளவரசியோட third day half saree function.
நான் வந்து அந்த மாலையோட வெயிட்டை தாங்க முடியாமல் போட்டுட்டு நின்றுருக்கேன். எங்கள் அம்மா வந்து அந்த ஃபங்க்ஷன் முடியறது வரைக்கும் அந்த மாலையை போட்டுட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நானும் அதனால நானும் போட்டுட்டு நின்னேன். எனக்கு நளினமே பட தெரியாது. எனக்கு வந்து அந்த டைமில் நல்ல சாரி எல்லாம் கொடுத்து மேக்கப்லாம் போட்டுவிட்டு நளினமாக நில்லு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மாமா வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தார். அவர் வந்து சில்வர் ஸ்டார் அவர் பேர். இந்த மாலையில் வந்து கீழே முத்தெல்லாம் தொங்க விட்டுருந்து அது ரொம்ப அழகாக இருந்தது. Blue colour, yellow colour, red colour அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பூவெல்லாம் வச்சு அந்த நடுஸ்லெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அப்புறம் அந்த ஒயிட் கலரோட சேர்ந்து அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்ல அழகாக இருந்தது. அப்பா அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஸ்கூலுக்கு போனால் எங்கள் அப்பா கூட போவேன். வீட்டில் எங்கள் அப்பா கூட அம்மா கூட நல்லா வாயடிச்சிட்டு திரிவேன். ஒன் டே பிஃபோர் எங்கள் அப்பாவோட பர்த்டே. நான் எப்போவும் காடு கிட்ட எங்கள் அப்பாவும் அம்மாவும் என் கூட எப்போவுமே இருக்கணும், நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணுவேன். இந்த ஃபங்க்ஷன் திடீர்னு வந்த உடனே எங்கள் அப்பா ஒரே டென்ஷனாகவே அலைஞ்சிட்டு இருந்தார். நானும் என் அம்மாலாம் சேர்ந்து வீடை ரெடி பண்ணி வச்சோம். எங்களோட ரிலேட்டிவ் மாமா தான் எங்களோட ஃபோட்டோகிராஃபர். என்ன நளினமாக போஸ் கொடுக்க சொன்னால் எனக்கு நளினமாக போஸ் கொடுக்க வரவே செய்யாது. நான் கலகலன்னு சத்தமாக சிரிப்பேன். என்னை போஸ் கொடுக்க சொன்னால் நான் பாய் மாதிரியே போஸ் கொடுப்பேன். மாமா வந்து நான் ஒழுங்கா போஸ் கொடுக்கலன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட ஒரே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா சிரிச்சிட்டு போயிடுவாங்க. மஞ்சள் குளிக்கிறதுக்கு எங்கள் மூணு அத்தையும் என்னை கூட்டிட்டு போனாங்க. எங்கள் வீட்டு முத்தத்தில் கொண்டு என்னை உட்கார வச்சாங்க. எங்கள் மூத்த அத்தை ராஜேஸ்வரி அத்தை வந்து அந்த குடத்தை தூக்க முடியாம தூக்கிட்டு வராங்க பார்த்தீங்களா. எங்க ராஜேஸ்வரி அத்தை வந்து என்னை வேப்பலையை கொண்டு சுத்தி போட்டாங்க. எங்க மூணு அத்தையுமா சேர்ந்து எனக்கு மாலை போட்டு விட்டாங்க. எங்க மூணு அத்தைகளும் எனக்கு நெத்தியில, கன்னங்கள்ல, கைகள்ல மஞ்சள் போட்டு விட்டாங்க. எங்க ராஜேஸ்வரி அத்தை எனக்கு மஞ்சள் தண்ணி தலையில ஊத்தி விட்டாங்க. அடுத்ததா ரங்கேஸ்வரி அத்தை வந்து எனக்கு மஞ்சள் தண்ணி ஊத்தி விட்டாங்க. அப்புறம் ஜெகதீஸ்வரி அத்தை வந்து மஞ்சள் தண்ணி ஊத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் மணிமேகலை பெரியம்மா வந்து எனக்கு மஞ்சள் தண்ணி ஊத்துனாங்க. ரங்கேஸ்வரி அத்தையோட மூத்த மருமக வந்து எனக்கு மஞ்சள் தண்ணி ஊத்துனாங்க. ரங்கேஸ்வரி அத்தையோட இளைய மருமகள் வந்து எனக்கு மஞ்சள் தண்ணி ஊத்துனாங்க. எங்க ஜெகதீஸ்வரி அத்தையோட மகா ஆர்த்தி அண்ணி வந்து எனக்கு மஞ்சள் தண்ணி ஊத்துனாங்க.
எல்லாத்துக்கும் மேல கார்டனை பிளஸ் பண்ண அதிசயமும் நடந்தது. என்ன அதிசயம் தெரியுமா உங்களுக்கு? என்னை குளிப்பாட்ட கூட்டிட்டு வந்த உடனே மழை சோர்ந்து பெஞ்சது தெரியுமா? எங்க பெரியத்தை எனக்கு வந்து ஹாஃப் சாரி எடுத்து தந்தாங்க. எங்க சின்ன அத்தை வந்து எனக்கு ஃப்ராக் எடுத்து வந்தாங்க. எங்க ரங்கேஸ்வரி அத்தை வந்து கொஞ்சம் நிறைய பொருள்கள் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த குட்டி பொண்ணு எங்க அத்தையோட பேத்தி. இது வந்து எங்க அத்தைகள், பெரியப்பா அப்படி எல்லாருமே சேர்ந்து கொண்டு வந்த பொருள்கள். இப்போ நான் வந்து புறப்பட்டு வந்துட்டேன். இது என்னோட சொந்த முடி. எங்கள் அம்மா வந்து இப்போ முடியை வெட்டி விட்டுட்டாங்க. இந்த சம்மர் சீசன்லாம் வருது சொல்லிட்டு வெட்டி விட்டுட்டாங்க. எங்கள் மூணு அத்தையும் சேர்ந்து எனக்கு மாலை போட்டு விடுறாங்க. தேர்ட் டே ஃபங்க்ஷன்னால கொஞ்சம் சிம்பிளாக தான் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தது. இனி ஒரு ஃபங்க்ஷன் வருது. அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் எனக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியே ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ண சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்திலே அப்லோட் பண்ணுவேன். நீங்களும் மறக்காம பாருங்க. எங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்க. ராஜேஸ்வரி அத்தை வந்து எனக்கு ஃபர்ஸ்டா வந்து பொட்டு வச்சு விட்டாங்க. அடுத்தது வந்து ராஜமார்த்தாண்டன் மாமா வந்து பொட்டு வச்சு விட்டாங்க. அடுத்தது ஒரு குரூப் ஃபோட்டோ, எல்லாரும் சேர்ந்து நின்று ஸ்மைல் பண்ணுங்கன்னு எங்கள் மாமா சொன்னார். நாங்களும் ஸ்மைல் பண்ணோம். அப்படியே ஒரு கச்சக் அப்படின்னு சொல்லி எடுத்து முடிச்சோடனே அடுத்ததா வர்றது மணிமேகலை பெரியம்மா வந்து பொட்டு வச்சு விட்டாங்க. அடுத்தது வந்து எங்க நட்ராஜன் பெரியப்பா பொட்டு வச்சு விட்டாங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் ஒரு குரூப் போட்டோ எடுத்தோம். எங்க மாமா வந்து ஸ்மைல் சீஸ் அப்படி சொன்னாரு. நாங்களும் சிரிச்சோம். அடுத்ததா போக போறது மீனாட்சி சுந்தரம் மாமா வந்து பொட்டு வச்சு விட்டாங்க. அடுத்தது ரங்கேஸ்வரி அத்தை வந்து பொட்டு வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அசோகன் மாமாவும் ஜெகதீஸ்வரி அத்தையும் பொட்டு வச்சு பிளஸ் பண்ணி விட்டாங்க. இது எங்க சின்ன அத்தையோட குடும்பம். ஆர்த்தி அக்கா, அர்ஜுன் அண்ணே. இது வந்து முகேஷ் அண்ணே. இது வந்து முகேஷ் அண்ணனோட ஒய்ஃபு. இவங்க வந்து யோகேஷ் அண்ணே. இவங்க பக்கத்துல நிக்கிறது வந்து யோகேஷ் அண்ணனோட ஒய்ஃபு. இவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு பொட்டு வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு குரூப் போட்டோ, கச்சக் லச்சக் மச்சக் ஜாலியா ஜிம் கானா. அதுக்கப்புறம் நம்ம யாருக்கிட்ட போறோம்னா மேனகா பெரியம்மா வந்து பொட்டு வச்சு விட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப கூர்ந்து பார்த்து வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அழகேசன் பெரியப்பா வந்து பொட்டு வச்சு விட்டாங்க. அப்படியே வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எங்க முருக மாமாவோட ஒய்ஃபும் அவங்க பொண்ணு வந்து எனக்கு ஒரு ட்ரெஸ் கொடுத்தாங்க. நான் வந்து எனக்கு ஆட தெரியாமல் வந்து ஒரு இன்கம் இன்கம் அந்த பாட்டில் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அந்த கெட் ரெடி வித் மீன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் தான். அவங்கெல்லாம் வந்து பொட்டு வச்சு முடிச்சதுக்கப்புறம் இது வந்து சேகர் மாமாவோட ஒய்ஃபு, இவங்களும் பொட்டு வச்சு விட்டாங்க. இது வந்து ஆர்த்தி அண்ணி, இவங்களும் பொட்டு வச்சாங்க. அப்புறம் நம்ம வந்து பார்க்குறது வந்து ஒரு குட்டி பொண்ணு. நான் சொன்னேன் எல்லாம் ரொம்ப வந்து ஆக்டிவான பொண்ணு. இவ வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டு. வந்து அன்னைக்கு வந்து மேக்கப் போடப்போ நான் வந்து பக்கத்தில் வந்து விளையாட்டு சாமான் வச்சுருந்தேன். கொஞ்சம் என் பர்கரெல்லாம் கொஞ்சம் வச்சு விளையாடிட்டு இருந்தான். சாப்பிட்டு கூட பார்த்தா ரொம்ப ருசியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு போனான். அதுக்கப்புறம் வெங்கலம் பெரியப்பா வந்து போட்டு வச்சு விட்டாரு. அதுக்கப்புறமேட்டு ஒரு குரூப் ஃபோட்டோ. மறுபடியும் ஹலமித்தி ஹபீபோ ஹலமித்தி ஹபீ வந்தாலே ஹலமித்தி ஹபீபோ. அதுக்கப்புறம் குரூப் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சப்புறம் அந்த குழந்த ஒன்று, ரங்கேஸ்வரி அத்தையோட பேத்தி, ஓகேவா, அவன் வந்து குட்டி பொண்ணு, கை குழந்த மாதிரி. அதுக்கப்புறம் எங்கள் பெரியம்மையும் பெரியப்பாவும் பொட்டு வச்சு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. இது வந்து முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபேஸில் ஒரு அற்புதமான மாற்றம் இருக்கும். ரெண்டு சைட்லேயும் இல்லாத மஞ்சள் வந்து என் மூஞ்சில் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி வந்ததுன்னே தெரில, நான் தான் மேஜிக் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டு வந்து வைக்கிறது இது வந்து எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு, கூடவே முறைக்கு அப்பாவோட மாமா. அப்பாவோட எங்கே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு எப்படி மாமா வரான்னு கேட்டிங்கன்னா அது வந்து மாமா தான், மாமா தான். ம் அப்புறம் கண்ணன் மாமாவோட ஒய்ஃப் பூங்கோதையும் வந்து பொட்டு வச்சு விட்டாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு கிளிக் கச்சக். அதுக்கப்புறம் ஜெகதீஸ்வரி அத்தை எடுத்துட்டு வந்த ஃப்ராகை வந்து போட்டு எங்கள் அம்மா வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னாலே நானும் போய் போட்டுட்டு வந்தேன். மறுபடியும் ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்தோடனே எனக்கு வந்து நான் எதுக்கு பாடினேன்னு கே கேட்டிங்கன்னா அன்னைக்கு வந்து அங்கே பிஜிஎம் போடு அப்படின்னு சொல்லி ஒன்றும் வைக்கலை, அதான் நானே என் வாயாலே பாடிக்கிறேன். இப்போ வந்து எனக்கு ஒரு பாட்டுமே ஐடியா இல்லைனாலும் நான் பாடலை. இது வந்து சேகர் மாமா, இவங்க கூட நாங்கள் வந்து வெளியே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஜேயும் நானே, எடிட்டரும் நானே, போஸ்டரும் நானே. எங்கள் அம்மா படுத்து கிடந்து என்கிட்ட இப்படி கேட்டி கேட்டு நான் பேசுகிறத பார்த்து சிரித்து விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இது எங்கள் அப்பாவோட அம்மாவும் அப்பாவும் செல்லநாடார் ருக்குமணி. அதுக்கப்புறம் இது எங்கள் அம்மாவோட அப்பாவும் அம்மாவும் செல்லத்துரை தங்கரத்னம். எங்கள் அம்மா என்ன செல்லார தங்கரத்னம்னு தான் கூப்பிடுவாவ. எங்கள் பாட்டி வந்து அழகா இருக்காங்களான்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் எங்கள் அம்மாவோட அப்பா வந்து கொஞ்சம் ரக்குடான பர்சன், கழுத்தை பிடிச்செல்லாம் தூக்கிடுவாரு. அதுக்கப்புறம் எங்கள் பாட்டி நல்லா சமைப்பாங்க.
வேற எனக்கு தெரியாது ஒன்று, ஏன்னா நான் பிறக்க முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் என்னுடைய ஃபஸ்ட்டு பர்த்டேயோட இது நினைவுகள். நான் வந்து கட்சி சேர இண்டு ஒத்தையடின்னு சொல்லிட்டு ஒரு ரெமிக்ஸ் வந்து இப்போ புதுசாக வந்து ட்ரெண்டிங்கில் இருந்து நான் போட்டு விட்டேன். மறக்காம போய் பாருங்க. அதுக்கப்புறம் என்னுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்து முத்தண்ணனும் கார்த்தி அண்ணனும் வந்து ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. அவங்க கொஞ்சம் லேட்டாக இருந்தனால ஃபோட்டோ எடுக்க முடியலை. அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ வெளியே போகிறோம், அதனால வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். மறக்காமல் எனக்கு Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் போயிட்டு வரேன். டாடா.